இன்றைக்கு தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் எல்லோருக்குமே ரொம்ப உணர்ச்சி பூர்வமான மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருந்தது. ஏன் இன்னைக்கு என்ன அப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு ஒரு பரிசு கொடுத்தாரு. எதற்காக அந்த பரிசை கொடுத்தாரு, அந்த பரிசை பெற்றுக்கொண்டு முதல்வர் என்ன பேசினாரு, இது மூலமா தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்போக்குவாதிகளுக்கும் தமிழ்நாட்டு அரசை எதிர்க்கக்கூடிய திமுகவை எதிர்க்கக்கூடிய திராவிடர் இயக்கத்தை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன அந்த செய்தி என்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க இருக்கோம். குறிப்பாக தந்தை பெரியாருடைய 51வது நினைவு நாள் இன்னைக்கு டிசம்பர் 24. இந்த நாளில் சரியாக இந்த செயல் நடந்திருக்கு. இதற்கு பின்பு இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி DWAR சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியாருடைய நினைவு நாள் டிசம்பர் 24 1973 தந்தை பெரியார் மறைந்து விட்டார். 50 ஆண்டுகள் ஆயிடுச்சு ஐயா மறைந்து. அப்போ ஒருத்தர் மறைந்து 50 வருஷத்துக்கு பிறகும் கூட அவர் இருக்கிற மாதிரியே ஒரு சூழலை நம்ம இன்னைக்கும் பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் என்ன நடந்துருச்சு? எல்லா இடத்துலையும் பெரியார் பெரியார்ன்றீங்களே, அப்படி அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரியார் என்ன செஞ்சாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்தியாவில் இன்றைக்கு எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கு. அந்தந்த மாநிலங்களில் அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக, அந்த மாநிலத்தினுடைய சமத்துவத்திற்காக பேசிய தலைவர்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனங்களுக்கு எதிராக பேசிய தலைவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஜாதி ஒழிப்பா இருக்கட்டும், பெண்ணுரிமையா இருக்கட்டும், இதெல்லாம் பேசின தலைவர்கள் கூட பல மாநிலங்கள்ல இருந்திருக்காங்க. ஆனா எல்லாருமே மறைந்த பிறகு அவங்களுடைய கொள்கையை பேசுவதற்கு ஒரு இயக்கம் இருக்கா, அப்படியே அவங்களால தோன்றிய இயக்கம் இருக்கான்னு கேட்டா மிக சொற்பம். அதே நேரத்தில் அப்படி இறந்த ஒரு தலைவர் அவருக்கு பிறகு இவர் தான் இருக்கணும்னு சொல்லி அது சரியாக நடைமுறைக்கு வந்து எந்த தலைவர் ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரோ அதே பெயரில் அவர் மறைந்த 50 வருஷத்துக்கு பிறகு உயிர்ப்போட இருக்கான்னு கேட்டா உலக அளவில் மிக சொற்பம். ஆனா தந்தை பெரியாருக்கு கிடைத்த பெரிய வாய்ப்பு அப்படின்றது, பெரியார் மறைந்த பிறகும் கூட 50 வருடங்களாக இந்த இயக்கத்திற்கு அன்னை மணியம்மையார் தலைமையேற்றாங்க. அதற்கு பிறகு இன்றைய திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் மிக வலிமையோடு எங்களை போன்ற இளைஞர்களோடு இந்த இயக்கம் உயிர்ப்போட இருக்கு. இதை விட ஒரு பெரிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மாநிலத்திலும் அந்தந்த மாநிலத்திற்காக போராடிய தலைவர்கள், முற்போக்கை பேசிய தலைவர்களை குறிப்பிட்ட இயக்கம் ஏற்றுக்கும், அல்லது அங்கே இருக்கக்கூடிய குறிப்பிட்ட மக்கள் ஏற்றுப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அவர்களை ஏதாவது ஒரு மரியாதை நிமித்தமாக ஏதாவது ஒரு அரசியல் கட்சிகள் அங்கீகாரம் கொடுக்கும். ஆனால் பெரியாருக்கு இருக்க சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசியல் கட்சியாக ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியவர்கள், அது எந்த ஆட்சி மாறினாலும் சரி, அந்த ஆளும் கட்சி என்பது தந்தை பெரியாரினுடைய வழியில்தான் நாங்கள் நடக்கிறோம் அப்படின்றத சொல்லக்கூடிய நிலைப்பாடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. இது பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞராக இருந்தாலும் சரி, அதற்கு முன்பு காமராஜராக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு வந்த ஆட்சிகளாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே வெளிப்படையாக தந்தை பெரியாரின் வழியில் இந்த ஆட்சி நடக்கிறது அப்படின்றத டிக்ளேர் பண்ணவங்க, உறுதிபட சொன்னவர்கள். அதற்கு பிறகு அதிமுக ஆட்சியிலும் கூட அவங்கனால பெரியாரை வெளிப்படையா போயிட்டு எடப்பாடி மரியாதை செலுத்தியோ அல்லது பெரியார் பெரியார்னு பேசக்கூடிய கொள்கைவாதி அவர் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கொள்கைனா என்ன, கிலோ எவ்வளவுன்னு கேட்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா திராவிடம் அப்படின்னா வரலாற்று அறிஞர்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வின்னு சொன்ன பெருமகன் அவர். அதனால அவங்க கிட்ட நம்ம கொள்கையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட பெரியாரை எதிர்த்து அவர்களால் அரசியல் செய்ய முடியல, பெரியார் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களால எடுக்க முடியல. இது எதை காட்டுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சுற்றி சுழன்று தந்தை பெரியார் என்ற அந்த சித்தாந்தத்தை சுற்றி தான் சுழன்று கொண்டே இருக்கிறது. இதுல ஹைலைட் என்னன்னு கேட்டீங்கன்னா, பேரறிஞர் அண்ணா சொன்னாரு, எங்களுடைய அமைச்சரவையை தந்தை பெரியாருக்கு காணிக்கையாக்குகிறோம்னு. டாக்டர் கலைஞர் சொன்னாரு, ஐயாவுக்கு அரசு மரியாதை கொடுக்கறதுனால என் பதவி பறிபோனா அதை பத்தி கவலை இல்லைன்னு சொல்லி. இதை எல்லாத்தையும் விஞ்சக்கூடிய அளவில் இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொன்னாரு, எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியாரும் பெரியார் திடலும் தான். முதல்வராகிறதுக்கு முன்னாடியும் அதை சொன்னார், முதல்வரான பிறகு திடலுக்கு வந்த போதும் அந்த செய்தியை சொன்னார். இதெல்லாம் இப்படி இருக்கிறப்ப சில பேர்த்துக்கு வந்து எரியுதிடி மாலான்ற மாதிரி இருந்தாங்க. ஐயோ என்ன இது, எப்படியாவது பிரிச்சிடலான்னு பார்த்தா இவர் தீகா பக்கமே போறாரே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை ஆசிரியர் ஐயா அவர்கள் செஞ்சார். என்னன்னு கேட்டா, தந்தை பெரியாருடைய நினைவு நாளில், 51வது நினைவு நாளில், ஏற்கனவே பெரியார் திடலுக்கு வந்தவங்களுக்கு தெரியும், அப்படி வராதவர்கள் அவசியம் சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய பெரியார் திடலுக்கு வந்து பாருங்க. குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்கள் வரலாம். அப்படி வரக்கூடியவங்க நூலகம் இருந்தது, லைப்ரரி. இப்போ அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னும் ஒரு 2000 சதுர அடிகளுக்கு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி டிஜிட்டல் லைப்ரரி அப்படின்ற சொல்லக்கூடிய, நீங்கள் இருந்த இடத்திலிருந்தே periyardigitallibrary.in அப்படின்ற வெப்சைட்டில் தந்தை பெரியாருடைய புத்தகங்களை டிஜிட்டல் ஃபார்மேட்டில், PDF ஃபார்மேட்டில் நீங்கள் இணையதளத்தின் வாயிலாக பார்க்கக்கூடிய ஒரு முயற்சி.
அதே நேரத்தில் நேராக வந்து நீங்கள் அந்த டிஜிட்டல் லைப்ரரியை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதை திறந்து வைப்பதற்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்தார். அப்படி வந்தப்ப மேடையில் ஆசிரியர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதல்வருக்கு ஒரு பரிசு கொடுத்தார். அந்த பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியாருடைய கைத்தடி. அந்த கைத்தடியை வாங்கின உடனே முதல்வர் அடைந்த அந்த மகிழ்ச்சியை நேர்ல இருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பை நாங்கள் பெற்றோம். அப்போ முதல்வர் பேசுனதுல 3 முக்கியமான செய்திகள். முதல் செய்தி அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த பரிசை பார்த்த உடனே எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, திராவிட மாடல்னா என்னன்னு கேள்வி கேட்கிறவங்களுக்கு பதில்தான் இந்த கைத்தடி. அதனுடைய அர்த்தம் என்ன? திராவிட மாடல் என்பது பெரியாரின் வழி வந்தது. திராவிட மாடல் என்பது பெரியாருடைய கொள்கைகளை நினைவாக்குவது. திராவிட மாடல் என்பது ஜாதி ஒழிப்பு, பெண்ணுரிமை, மூடநம்பிக்கை ஒழிப்பு, சமத்துவம், சமூக நீதி, பகுத்தறிவை பேசக்கூடியது அப்படின்றது அதுக்கு அர்த்தம். ரெண்டாவது சொன்னாரு, நான் வந்து வைக்கத்திற்கு போன போது ஆசிரியர் அவர்கள் அவ்வளவு பெரிய மகிழ்ச்சியில் இருந்தார். அவருக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியில் ஆசிரியர் இருந்தார். அப்ப என்னை வந்து மனதார பாராட்டினார். நீங்கள் தொடர்ந்து என்னை பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும், உங்களிடத்திலிருந்து நான் வாழ்த்தை பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும்னு சொன்னார். இப்போ இதுல இருந்து என்ன செய்து தெரியுது அப்படின்றதுதான் அந்த மூன்றாவது செய்தி. ஆசிரியர் எப்போது முதல்வரை வாழ்த்துவார்? சமூக நீதிக்காக செய்கிற போது வாழ்த்துவார். அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக்குனா வாழ்த்துவார். இங்க இருக்கக்கூடிய கல்வி உரிமைக்காக முதல்வர் நிற்கின்ற போது வாழ்த்துவார். பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வருகிற போது ஆசிரியர் வாழ்த்துவார். இங்க இருக்கக்கூடிய சமத்துவ சமூகத்தை அடைவதற்கு திட்டங்களை சட்டங்களை கொண்டு வருகிற போது ஆசிரியர் வாழ்த்துவார். அப்ப முதல்வர் சொல்லக்கூடிய செய்தி என்பது, நான் சமூக நீதிக்காக, சமத்துவத்திற்காக, பகுத்தறிவை பரப்புவதற்காக, தந்தை பெரியாருடைய கொள்கையை நினைவாக்குவதற்காக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருப்பேன், திட்டங்களையும் சட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துகிட்டே இருப்பேன், நீங்க என்ன வாழ்த்துக்கிட்டே இருப்பீங்கன்னு சொன்னாரு. இதையெல்லாம் பார்க்கிற போது நாம் சொல்ல நினைப்பது ஒரே ஒரு செய்தி தான். தந்தை பெரியார் என்ற அந்த சித்தாந்தத்தை, அந்த கொள்கையை எப்படியாவது எதிர்த்தரலாம், எப்படியாவது இல்லாம ஆக்கிடலாம், பெரியார்ன்ற சொல்லே இல்லாம அரசியல் பண்ணிடலான்னு யார் நினைத்தாலும் அது தமிழ்நாட்டில் செல்லுபடியாகாது. காரணம், நடப்பது திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் முதல்வரின் பாதை, தந்தை பெரியாரின் பாதை. நன்றி, வணக்கம். தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள DWAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.